ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் மறுபடியும் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த சிலுவையின் ஆசீர்வாதங்கள் செய்தி மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு 20வது நாளாக சிலுவையிலே மரித்த இயேசு நமக்கு சொன்ன சில வார்த்தைகளை நாம் தியானிக்க இருக்கிறோம். யோவான் 14ஆம் அதிகாரம் 21வது வசனம், என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான். என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருக்கிறான். நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்று சொன்னார். நாம் தொடர்ச்சியாக பல காரியங்களை தியானிக்கும் பொழுது முதல் 17 நாட்களில் சிலுவையினால் கிடைத்த ஆசீர்வாதங்களை குறித்து தியானித்தோம். அதற்கு பிறகு சிலுவையிலே மரித்த ஆண்டவர் நமக்கு சொல்லி சென்ற வார்த்தைகளை தியானித்து வருகிறோம். அதிலே இயேசு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய தெய்வத்தின் மூலமாய் நமக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகளை நாம் கை கொள்ள வேண்டும் என்று இயேசு மிக தெளிவாய் சொல்லுகிறார். நமக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகள் என்ன? நியாயப்பிரமாணத்தின் நாட்களிலே நமக்கு கட்டளைகள் கொடுக்கப்பட்டது. அவைகள் கற்பனைகளாய் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. அவைகளை நாம் கை கொள்ள வேண்டும் என்று ஆண்டவராய் இயேசு மிக தெளிவுள்ளவராய் இருக்கிறார். சிலர் சொல்வதுண்டு, நாம் இப்பொழுது இயேசுவின் மரணத்திற்கு பிறகு கிருபை நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிருபை நாட்களிலே நியாயப்பிரமாணத்தின் காரியங்கள், நியாயப்பிரமாணத்தின் காலத்திலே கொடுக்கப்பட்ட சட்ட திட்டங்கள் எதையுமே நாம் கை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று சிலர் சொல்வது உண்டு. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, நியாயப்பிரமாணத்தையானாலும் தீர்க்க தரிசனங்களையானாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதீங்கள், அழிக்கிறதற்கல்ல நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன் என்று இயேசு சொல்கிறார். அப்படியானால் இயேசு அவர் வாழ்ந்த நாட்களிலும் அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு கிருபை நாட்களிலும் இந்த கற்பனைகள் கட்டளைகள் மிக மிக பிரயோஜனமானதாகவும் கடைபிடிக்க வேண்டிய காரியங்களாகவும் இருக்கிறது. அதைத்தான் இயேசு சொன்னார். அவர் மேலே பரமேறி சொல்லும் பொழுது சொல்கிறார், என்னுடைய கற்பனைகளை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகளை கை கொள்ளுங்கள். மோசேயின் நாட்களிலே நமக்கு நியாயப்பிரமாணங்களும் கட்டளைகளும் கற்பனைகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை இப்பொழுதும் நாம் கட்டாயம் கை கொள்ள வேண்டும் என்று இயேசு இங்கே நமக்கு மிகவும் காரியங்களாக உணர்த்திவிட்டு அவர் சென்றிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கற்பனைகளையும் கட்டளைகளையும் நாம் கை கொள்ள வேண்டும். ஒருவன் கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ளுகிறவனாயிருந்தால் அவன் என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான். என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கும் அன்பாயிருக்கிறான். நானும் அவனில் அன்பாயிருக்கிறேன், அவனுக்கு என்னை நான் வெளிப்படுத்துவேன். ஆம் பிரியமானவர்களே, அதை கட்டளைகளை நாம் கை கொள்ளும்போது கடைசி நாட்களிலே அந்த இயேசு வரும் பொழுது அவர் நமக்கு அவரை வெளிப்படுத்துவார். அவரோடு நாம் பரலோகத்திலே போய் சேருவதற்கும் அந்த நித்திய ஜீவனை அடைவதற்கும் இந்த கற்பனைகளும் கட்டளைகளும் மிக மிக பிரயோஜனமான காரியங்களாக இருக்கிறது. அதைத்தான் இயேசு அவர் மேலே போகும் பொழுது உணர்த்தி விட்டு சொல்கிறார், என்னுடைய கற்பனைகளையும் என்னுடைய கட்டளைகளையும் கை கொள்ளுங்கள். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்ளும் பொழுது சிலுவையின் மூலமாய் கிடைத்த ஆசீர்வாதங்களை நாம் அனுபவிக்க முடியும். சிலுவையில மரித்த இயேசு சொன்ன வார்த்தைகளை நாம் கீழ்ப்படியும் பொழுது அந்த பரலோக ராஜ்யத்திற்கு நாம் பங்காளிகளாய், அந்த பரலோக ராஜ்யத்தின் அவகாசிகளாய் நாம் மாறவும் முடியும். இதுதான் இயேசு நமக்கு உணர்த்தி இருக்கிற காரியங்கள். கொஞ்சம் கூட அந்த நியாயப்பிரமாணத்தில் புதிய ஏற்பாட்டின் நாட்களிலே மாற்றமில்லை. அதை நாம் கட்டாயம் கை கொள்ள வேண்டும், அதை நிறைவேற்ற வேண்டும். இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். God bless you.